இவ்வளவு கேவலமா ஸ்கூல்ல இருக்குன்னு நினைச்சு கூட பாக்கல. ரொம்பவே நாத்தடிக்குது. வா வெளியே வந்துரு, வெளியே வந்துரு.
கைஸ், நம்ம விழுப்புரம் காமராஜர் வீதியில இருக்க நகராட்சி தொடக்கப்பள்ளியில ஸ்கூலை சுத்திரியும் கேவலமா இருக்கு. சொல்றேன், நீங்க மனசு வச்சா மட்டும் தான் இதை மாத்த முடியும். எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த ஸ்கூல் பக்கத்துலயே யூரின் போறாங்க, பாத்ரூம் போறாங்க, எல்லாமே பண்றாங்க குழந்தைங்க. ஆனா நாத்தடிக்குதுனே, என்னால இந்த ஸ்கூலுக்கு வர முடியல, வேற ஸ்கூல் தான் சேர போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்கூல் டீச்சர்ஸ், ஹெட்மாஸ்டர் எல்லாமே கம்ப்ளைண்ட் பண்ணியும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலையா? ஸ்கூல் இருக்கா? இங்க பாத்ரூம், யூரின் போறாங்க.
அங்க அதிகம் போதை பழக்கமும் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செய்து பண்ணாதீங்க. சின்ன பசங்களோட எதிர்காலம் பாழா போயிடுங்க. அப்புறம்.
அஞ்சாவது வரைக்கும் ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே எந்த நோய் வேணாலும் வரலாம்ல. இங்கேயே எல்லாம் பண்றாங்க. கிளீன் பண்ணி இதே போல ஒரு சிமெண்ட் ரோடு இல்லாச்சும் எதனா பண்ணி கொடுத்தா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆனால் இந்த விழுப்புரத்துக்குன்னு ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுத்தீங்களே, இந்த விழுப்புரத்துக்குன்னு ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுத்தீங்களே, அவர் இருக்கிறாரா? இந்த ஊர்ல இருக்கிறாரா? இல்ல புது அப்பாவை தேடி போகிறாரா? புது அப்பா பின்னாடியே வேட்டியை பிடிச்சி திருறாரா? இங்க மிக்சர் சாட்டுங்கிறாரா? மிக்சர் சாட்டுங்கிறாரா உங்க எம்எல்ஏ? இந்த விழுப்புரம் தொகுதி எம்எல்ஏ என்ன பண்றாரு? இந்த விழுப்புரம் தொகுதி எம்எல்ஏ என்ன செய்திருக்கிறார்? என்ன செய்திருக்கிற? கமிஷன் அதான் ஒரு தொழில். தொழிலெல்லாம் குறை சொல்லக்கூடாது. படிச்சது ஒண்ணு, வேற ஒண்ணு. இந்த ஆட்சியே கஞ்சா ஆட்சி தான். அப்புறம் கஞ்சாவை வித்துக்கிறவன் போர்டு வச்சுக்கிறான்னு சொன்னா அதெல்லாம் பெரிய விஷயமா? அவன் தான் பணம் தரான். கஞ்சா விற்கிறான், எல்லாரும் கமிஷன் தரான். அதே மாதிரி அவன் போர்டு வைக்கிறான். அவன் தான் எம்எல்ஏ பக்கத்துல நிற்கிறான். அவனை போய் போலீஸ் பிடிக்க முடியுமா? அந்த கஞ்சா வியாபாரியை போலீஸ் பிடிக்க சொல்ல பார்ப்போம் நாளைக்கு. அவன் தான் எம்எல்ஏக்கு மிக்சர் வாங்கி கொடுக்குறான். அவரை மிக்சர் யாரும் வாங்கி கொடுக்குறது சாப்பிட்றதுக்கு? கஞ்சா வைக்கிறவன், சாராயம் வைக்கிறவன், முல்லை மாதிரி கேப் மாதிரி கொலை பண்றவன், கொள்ளடிக்கிறவன், கற்பழிக்கிறவன், இவன் தான் ஆட்சி அடிப்பான் போஸ்டர் திமுக. வேற யார் அடிப்பான்? மணல் திருடுறவன் யாரு? இதான் அவங்களுடைய வேலை. இவ்வளவு நாள் ஆச்சு. ஒரு வாய் திறந்து பேசினாரா? ஏதாவது ஏதாவது பேசியிருக்காரா? சொல்லியிருக்காரா? திருக்கோயிலூர் சட்டமன்ற உறுப்பினர் எடுத்த நடவடிக்கை கூட இந்த விழுப்புரம் தொகுதியில் இருக்கிற சட்டமன்றத்துக்கு அக்கறை இல்லை, எண்ணம் இல்லை. பார்த்துக்கணும். இதுதான் திமுக. எம்எல்ஏ எங்க இருக்கிறான்னு தான் கண்டுபிடிக்கணும் கொஞ்சம்.